வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல புடலங்காய் தொக்கு பண்ண போறோம். இந்த தொக்கு வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும், சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும், தயிர் சாதத்துக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான காம்பினேஷனா இருக்கும். எப்பயும் நம்ம புடலங்காயில பண்ற மற்ற டிஷ்ஷஸ் மாதிரி இல்லாம இது டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல அட்டகாசமா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த புடலங்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தொக்குக்கு எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் சூடாயாச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பருப்பு செவந்து வந்ததும் ஒரு காஞ்ச மிளகா ரெண்டு மூணு துண்டாக உடச்சி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். மிளகாய், ஜீரகம், பெருங்காயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சு. பருப்பும் நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் அந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருவோம். இதோட ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நான் ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் ஆட் பண்ணிடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒருவேளை சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தையே கூட நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொக்கு வந்து நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருவோம். நாலு பல்லு பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு துருவி வச்சிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள இஞ்சி பூண்டு கூட நல்லா வதங்கிடும். பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கியாச்சு. அதே நேரம் இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயாச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இரநூறு கிராம் புடலங்காய் பாருங்க, எவ்வளோ நல்லா பொடி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன்னு. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். உப்பு மஞ்சத்தூள் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துடலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஸ்டவ் ஃப்ளேமையும் சிம்மில் வச்சுருவோம். இது வந்து புடலங்காய் அப்போ நல்லா சாஃப்டாக வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பப்பா திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. புடலங்காயே வந்து நல்லா தண்ணி விட்டுக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா சாஃப்டாக வெந்துடும். திரும்பவும் மூடி வச்சிடலாம். பாருங்க, புடலங்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம சாம்பார் பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஏதாவது வச்சுருக்கோம்னா சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம் தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
புடலங்காய் வந்து நல்லா பிஞ்சா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படி மூடி வச்சாலே அழகா தண்ணி விட்டுக்கும், நல்லா வெந்துடும். ஒருவேளை கொஞ்சம் முத்தலா இருக்கு அப்படின்னா லேசா தண்ணியை தெளிச்சுட்டு மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். இப்போ இது நல்லா சாஃப்டா வெந்துடுச்சு. நம்ம சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து நல்லா வதங்கியிருக்கு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப பேஸ்டா இல்லாம பாருங்களேன், கொஞ்சம் கொர கொரப்பா நான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் கொஞ்சம் தொக்கோட கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். தக்காளியோட பச்சை வாசனை போகணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. கன்சிஸ்டன்சியும் பாருங்க, நல்லா அந்த தொக்கு பதத்துல பர்ஃபெக்டா இருக்கு. ரொம்ப ட்ரையா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க கொஞ்சமா தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுல அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் ரைஸ்க்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அந்த வாசனை வந்து இந்த தொக்குல நல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் சர்விங் பவுலுக்கு எடுத்துக்கலாம். சப்பாத்தி சாதத்துக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய புடலங்காய் தொக்கு சர்விங்க்கு ரெடி. இன்னைக்கு எங்கள் வீட்டு லஞ்ச் வந்து இந்த புடலங்காய் தொக்கு, சப்பாத்தி, கொஞ்சம் சாதம் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ சப்பாத்தியோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. எப்பயும் நம்ம சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு, பன்னீர், இந்த கொண்டக்கடலை இந்த மாதிரி கிரேவியாக பண்ணுவோம் இல்லையா? இது ரொம்ப அதிகமான மசாலா இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக, அதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். புடலங்காயில் எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு முறை இந்த தொக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.